Hi friends, welcome to Rupan travel. இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் நாம் வந்து இத்தாலியில் இருக்கிற மிலானோன்ற ஒரு சிட்டி. இது வந்து கூடுதலான வந்து இத்தாலியில் வந்து பழமையான சிட்டி என்று சொல்லலாம். அதே மாதிரி பிஸியான சிட்டி, டூரிஸ்டர் கூட வந்து போகிற ஒரு இடமாகவே இருக்குது. அந்த இடத்த தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறோம். என்னென்ன இருக்குது, எப்படி வியூ இருக்குன்றதை நான் இந்த வீடியோவில் காட்ட இருக்கிறேன். மறக்காமல் எனது சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி வச்சிங்கன்னு சொன்னால் நான் போகிற வீடியோக்கள் ஃபுல்லாக உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். அப்படியே வாங்க தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே.
தான் மிலானோ பழமையான சிட்டி, ஓல்ட் டவுன் என்ற பாருங்க எப்படி இருக்கு விஷயம். மிலானோ என்ற பழமையான சிட்டி, பழமையான ரேம் ஓடுது, எல்லாம் பழமையாகவே அவ்வளோ அதுக்கு போன்றாங்க. பழமையை எப்படி அழகாக இருக்கிறது வேற பல.
Queste sono quelle cose che o le sai apprezzare per quello che
வேறங்க வியூ எப்படி இருக்குன்ற பழைய சிட்டி, ரெண்டு சைடும் பில்டிங் எப்படி இருக்குன்ற வேறங்க செமையாக இருக்குது பழைய பில்டிங் ஒன்று.
இப்போ நாங்கள் வந்து ஒரு வழியாக சிட்டியை அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு வார வழியிலேயே வந்து ஒரு வந்து பழமையான கோட்டை ஒன்றை பார்த்துனாங்க. அந்த கோட்டைன்ற முன்பகுதி தான் இது. அந்த கோட்டையை நோக்கி தான் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் அந்த கோட்டைக்குள்ளே போட்டு என்னென்ன இருக்குது, பழைய காலத்தில் எப்படி எல்லாம் அதை பேணினாங்களோ அந்த இதை பற்றி பார்க்கலாம். அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க. அப்படியே வேறுங்க அந்த கோட்டைண்ட வார வழியிலே இந்த கோட்டைண்ட முன்பகுதியில் வந்து இந்த கோட்டையை ஆட்சி செஞ்ச அரசஞ்ச சிலை தான் வந்து இந்த பெரிய சிலை ஒன்று முன்னுக்கே வச்சிருக்குது. அப்படியே போக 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 எப்படி வியூஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே தொடர்ச்சியாக வாங்க வீடியோக்குள்ளே.
அந்த பழைய காலத்து அரசாங்கம் வச்சிருந்த ஒரு கோட்டை உண்டு, பழமையான கோட்டை உண்டு. இப்போ டூரிஸ்ட் வந்து போகிற இடமா இருக்குது. பாருங்க, இது இதான் அந்த கோட்டையின் முன்பகுதி. வேறுங்க, கோட்டையின் முன்பகுதி தான். அவ்வளோ சிரமம் வேறுங்க. இப்போ வெயில் காலம் உண்டபடியாக டூரிஸ்ட் அள்ளப்பட்டு வருது. இதெல்லாம் ஃப்ரீ.
இப்போ பாருங்க வந்து கோட்டையின் முன்பகுதிக்கு வந்துட்டோம். கோட்டையின் முன்பகுதி இப்படி ஒரு மணியா வடிவாகவே அந்த பழைய காலத்து செங்கல்லால் கட்டி வடிவாகவே இருக்குது. முன்பகுதி பார்க்க முன்னுக்கு இந்த தண்ணி பாயிறது எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. அவ்வளோத்துக்கு வந்து டூரிஸ்ட் வந்து நிறையா வந்து போகிற இடமாவே இது இருக்குது. இப்போ வெயில் காலம் துவங்கினபடியாக டூரிஸ்ட் வந்து நிறைய வந்து போகிறாங்க. அதை விட வந்து இது வந்து நீங்கள் டிக்கெட் எதுவுமே இல்லை, இது வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்க்கக்கூடிய இடமா இருக்குது.
கோட்டை இந்த சுவரை பாருங்க, இவ்வளோ மொத்தமாக இருக்கேன் பாருங்க. கோட்டை இந்த முன்பகுதி வடிவா தண்ணியெல்லாம் பாயுது, எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. இதுதான் கோட்டை இந்த என்ட்ரி முன்பக்கம். இந்த இதெல்லாம் நீங்கள் சுற்றி பார்க்கலாம், ஃப்ரீயாகவே வந்து பார்க்கலாம். மிலானோவில் அப்படியே உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த ஏரியா. பாருங்க, சுற்றி கோட்டை. இது அந்த காலத்தில் அரசமார் படையை தயார்படுத்தி வைக்கிற ஒரு கோட்டை உண்டு. இதுதான் அந்த கோட்டை இந்த முன்பகுதி. முன்பகுதி என்ன உள்பக்கத்துலேருந்து முன்பகுதி தான். வேறங்க அப்படி இருக்குது கோட்டையை அமைச்சு வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் செங்கல்லால் கட்டப்பட்டது போல். ஏன் பாருங்க, அந்த காலத்து சுரங்கப்பாதை கிராம தண்ணியில் இருந்தே இப்போ இல்லை. அப்படியே வந்தீங்கன்னா அடுத்த கோட்டை. அப்படியே வாங்க, இஞ்சால ஒரு குளிக்கிற ஸ்விம் பாத் மாதிரி ஒரு தடாகம்.
பக்கம் எப்படி இருக்கு அந்த மேலே கேட்ட பாருங்க, எவ்வளோ இரும்புல செஞ்சு போட்டிருக்கேன்னு. அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸ் வேறு.
இப்போ நாங்கள் கோட்டையை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். வந்து இப்போ பாருங்க, இந்த முன்பகுதி கோயிலுக்குள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த தண்ணி இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் உள்ளே போனாங்க. அப்படியே போட்டு இந்த சர்ச்சின் வீடியோ வந்து நான் முதல் வீடியோவில் வந்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இது இந்த வீடியோ லிங்கை வந்து நான் இந்த வீடியோக்குள்ளே போடுறேன். மறக்காமல் நீங்கள் ஒன் டே ட்ரிப் அடிக்க போகிறீங்கன்னு சொன்னால் மிலானோ சிட்டி செம்மையாகவே இருக்குது. நீங்கள் வெளியே வந்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒன் டே ஃபுல்லாக ஒரு சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடமாகவே இருக்கும். அவ்வளோத்துக்கு பழமையான ஒரு சிட்டி என்றே சொல்லலாம் மிலானோ. இந்த சர்ச்சு மற்றது இந்த கோட்டை, அதே மாதிரி இந்த பழமையான ஒரு சிட்டி மிலானோ. நிறைய பில்டிங்கள் வந்து பழமையாகவே இருக்கும் இந்த மிலானோ சிட்டியை சுற்றி. அதே மாதிரி வந்து சாப்பாடெல்லாம் வந்து பயங்கர மலிவும். நீங்கள் ஒன் டே வந்து வந்தீங்கன்னு சொன்னால் வந்து இதை சுற்றி பார்க்கக்கூடிய இடமாகவே இருக்கும். அவ்வளோத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும். மறக்காமல் என்ன சேனலை நீங்கள் எப்போ பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும்.
இந்த அளவு அங்கே நிறைய ஷாப்பிங் மால் கடைகள்.
When you jump over it.
ஓய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
ஆமாடா, இந்த வந்துடுங்க.